தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். எங்களுக்கு தெரியாமலே எங்களுடைய பணம் கடந்த 20 வருடங்களாக எங்களுடைய பிரதிநிதிகளால் எவ்வாறு தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை தெளிவாக கூறுகின்ற ஒரு காணொளி இது. மறக்காமல் முழுமையான வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவோ லைக் பண்ணவோ ஷேர் பண்ணவோ மறக்காதீங்க. ஓகே, என்ன விஷயம் என்று சொன்னால், தற்போதைய அரசின் NPP அரசின் மீடியா மினிஸ்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ 2 நாட்களுக்கு முன்பு பாராளுமன்றத்திலே உரையாற்றும் பொழுது 2005 2024 வரை ஜனாதிபதி நிதியிலிருந்து நன்மை பெற்ற அல்லது ஜனாதிபதி நிதியிலிருந்த பணத்தை தவறாக பயன்படுத்திய சுமார் 34 பேருடைய பெயர் விவரங்களை அறிவித்தார். இது ஆரம்பித்தது இவ்வாறு தான். அதாவது சில வாரங்களுக்கு முன்பு தற்போதைய ஜனாதிபதி அறிவித்திருந்தார், பாடசாலை மாணவர்களுக்கு, அதாவது வறிய பாடசாலை மாணவர்களுக்கு அடுத்த ஆண்டிற்காக பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக சுமார் மாதாந்தம் 6000 ரூபாய் கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதாக அவர் முன்மொழிந்திருந்தார். அந்த விடயமானது இந்த வாரம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றும் பொழுதுதான் இந்த கிணறு தோண்ட பூதம் வழிபட்ட கதையாக டாக்டர் நலிந்த ஜாயதிசவினால் இந்த பெயர் விவரங்கள் கூறப்பட்டது. உதாரணமாக ஒரு 4-5 பெயர்களை கூறுகின்றேன். கடந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஆட்சியின் கீழ் பிரதமராக இருந்த DM Jayaratne 300 லட்சம் ரூபாய், ரஞ்சித் சொய்சா 188 லட்சம் ரூபாய், கெஹலிய ரம்புக்வெல்ல தரம் குறைந்த மருந்துகளை சிறுவர்களுக்காக இறக்கிய மா பாவி 110 லட்சம் இதுலையும் கையாண்டிருக்கின்றான். ராஜித சேனாரத்ன அதிகமாக வாய்சவடால் வீசிய ஒரு அமைச்சர் 100 லட்சங்களை பெற்றிருக்கின்றார். இது இவர்கள் பெற்றுக்கொள்வது என்ன நோக்கத்திற்காக, எவ்வாறு இது ஜனாதிபதிக்கோ பிரதமருக்கோ சபாநாயகருக்கோ எதிர்கட்சி தலைவருக்கோ பாராளுமன்றத்துக்கோ தெரியாமல் எவ்வாறு வழங்கப்பட்டது என்ற பல கேள்விகள் இருக்கும் பொழுது, உண்மையிலே இந்த ஜனாதிபதி நிதியானது மக்களுடைய வாழ்க்கைக்காக, மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்காக, மக்களுடைய தேவைக்காகவே ஏற்படுத்தப்பட்டது. அவ்வாறு இருக்கும் பொழுது இத்தகைய 100-200 லட்சங்கள் பெறுமதியான தொகையினை எங்களுடைய பிரதிநிதிகள் என்ன மனசாட்சியை கொண்டு அதில் தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொண்டார்கள் என்பது தெரியவில்லை. அதாவது 1978ஆம் ஆண்டு 7ஆம் இலக்க சட்டத்தின் கீழ் தான் இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது பதியப்பட்டிருக்கின்றது. அதாவது 1978ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி தான் இந்த ஜனாதிபதி நிதி என்ற விடயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எங்களுக்கும் உரிமை இருக்கின்றது. எங்களுடைய அவசர தேவைகளின் போதோ அல்லது எங்களுடைய மருத்துவ செலவுகளுக்கோ இதிலிருந்து எங்களுக்கு பணத்தை விண்ணப்பிக்கலாம். இந்த ஜனாதிபதி நிதியத்தின் கவர்னர் போர்டாக அல்லது செயற்குழுவாக ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர், எதிர்க்கட்சி தலைவர், ஜனாதிபதியின் செயலாளர், ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட 2 உறுப்பினர்கள் இதில் அங்கத்துவம் பெறுகின்றார்கள். ஸோ இந்த 2015 2024 என்ற காலப்பகுதியை பார்க்கும் பொழுது மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க இந்த மூவருடைய ஆட்சி காலம்தான் இது. இந்த மூவருக்கும் இவருக்கு கீழிருந்த அந்த எதிர்கட்சி தலைவர்கள், பிரதமர்கள், சபாநாயகர் அனைவர்களுக்குமே இந்த விடயம் தெரியும். ஆனாலும் எல்லோரும் ஒரு கூட்டு களவாணிகளாக இருப்பதனால் இதை மூடி மறைத்து இவ்வளவு காலம் வைத்திருக்கின்றார்கள். ஓகே, இந்த ஜனாதிபதி நிதியம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இதில் முக்கிய நோக்கங்களாக கருதப்படுவது என்ன? முதலாவது வறுமை ஒழிப்பு, இரண்டாவது கல்வி அல்லது அறிவு மேம்பாடு, கல்வி அல்லது அறிவு வளர்ச்சி அல்லது மேம்பாடு, மூன்றாவது விடயம் மத முன்னேற்றம். இந்த மூன்று விடயங்களுக்காக இந்த ஜனாதிபதி நிதியிலிருந்து பணத்தை பயன்படுத்தலாம். நான்காவது விடயம் நாட்டுக்கு சேவையாற்றிய ஒருத்தரை கௌரவிக்கும் முகமாகவும் இந்த ஜனாதிபதி நிதியிலிருந்து பணத்தை எடுக்கலாம். அடுத்தது செயற்குழுவின் தீர்மானத்தின்படி நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கும் எந்த ஒரு விடயத்திற்காகவும் இந்த ஜனாதிபதி நிதியத்தில் இருக்கின்ற பணத்தினை பயன்படுத்தலாம். ஆனால் இந்த நான் மேற்கூறிய அமைச்சர்களோடு மொத்தமாக 34 பேர், 10 லட்சம் 20 லட்சம் எல்லாம் 40 50 லட்சம் என்றெல்லாம் எடுத்தவர்கள் இருந்தாங்க. அது அந்த பெயர் விவரங்கள் சமூக வலைத்தளங்களிலே காணப்படுகின்றது, அறிந்து கொள்ளலாம். ஓகே, இவர்களுடைய உண்மையிலே இவர்கள் இதை பயன்படுத்தியதன் நோக்கம் இவர்களுடைய மருத்துவ செலவு தான். அதாவது காய்ச்சல் தடுமல் வந்தால் கூட நாங்கள் ஒரு பாராசிட்டமோலை எடுத்துவிட்டு வேலைக்கு செல்கின்ற சந்தர்ப்பத்திலே இந்த எங்களுடைய பணத்தின் மூலமாக எங்களை ஆண்டு கொண்டிருந்தவர்கள் சிறிய சிறிய செலவுகளுக்காக கூட மேலைத்தைய நாடுகளுக்கு, சிங்கப்பூர் போன்ற மருத்துவ வசதிகள் அதிகமாக காணப்படுகின்ற நாடுகளுக்கு சென்று தங்களுடைய மெடிக்கல் செக்அப்ஸ் இது போன்றவற்றை இவர்கள் செய்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். அதுவும் மொத்தமாக அதற்காக மட்டுமே இவர்கள் செலவழித்திருக்க மாட்டார்கள். நிச்சயமாக அங்கேயும் கரப்ஷன், ஊழல் என்ற விஷயம் இருந்திருக்கின்றது, களவாடி இருக்கின்றார்கள். ஓகே, இந்த ஜனாதிபதி வைத்திய நிதி என்பது எங்களுக்கு எந்தெந்த சந்தர்ப்பத்திலே அதிகமாக பயன்படுகின்றது என்றால் ஒரே ஒரு விடயத்திற்காக தான், அதாவது மருத்துவ செலவு. அதிலும் எதிர்பார்க்காத சர்ஜரி, மருத்துவ சத்திர சிகிச்சை, எதிர்பார்க்காத ஒரு சத்திர சிகிச்சை அல்லது சர்ஜரி அல்லது ஆபரேஷன் ஏற்படும் பொழுது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நாங்கள் பணத்தை விண்ணப்பிப்பது வழமை. ஆனால் அது முழுமையாக கிடைக்காது. அதற்கு அலைந்தவர்களுடைய அனுபவம் தான் இங்கு பேச வேண்டும். அவர்களே ஒருவராவது இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்டில் பதிவிடுங்கள், எந்த அளவு அலைந்து தெரிந்து அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள் என்று. 50% தான் வழங்கப்படும். வைத்தியசாலையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி 60 நாட்குள் அது அப்ளிகேஷன் நிரப்பப்பட வேண்டும். மொத்த செலவில் 50% தான் கிடைக்கும். டிவிஷனல் செக்ரட்டரி அனுமதிக்க வேண்டும். ஹாஸ்பிட்டல் ரெக்கமெண்டேஷன் வேணும். அந்த குடும்பத்தின் வருமானம் 2 லட்சத்தை தாண்டக்கூடாது என்ற பல கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் வைத்துக் கொண்டு தான், இவைகளை மூடி மறைத்து தான் எங்களுடைய பிரதிநிதிகள் எங்களுடைய பணத்தை கையாண்டார்கள். ஓகே, அதாவது இந்த பொதுமக்களின் நன்மைக்காகவே ஏற்படுத்தப்பட்ட இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தங்களுடைய சொந்த தேவைக்காக எடுத்து ஏமாற்றிய இந்த எங்களை ஆண்ட பிரதிநிதிகள் உண்மையாக தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. இதற்காகத்தான் இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணையினை வழங்கினார்கள். என்னை கேட்டால் அப்பாவி மக்களோடு அப்பாவி மக்களுடைய வரிப்பணத்தில் விளையாடிய இந்த அரக்கர்களை உயிரோடு எரிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய முடிவு. ஓகே, இதுல இந்த ஜனாதிபதி நிதியத்தில் இருக்கின்ற பணத்தை எங்களுடைய யாதேனும் ஒரு தேவையின் போது நாங்கள் விண்ணப்பிப்பதானால் இந்த கீழ்காணும் முகவரி இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்கலாம். ஒன்று www.presidentfund.government.lk, www.presidentfundgovernment.lk என்ற இணையதள முகவரியிலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் முகவரி இலக்கம் 35, 3வது மாடி, Lake House building, doctor Wijewardena மாவட்ட, கொழும்பு 10. வார நாட்களில் 8:30 4:15 வரை அலுவலக வேலைகள் திறந்திருக்கும். ஓகே, இனிவரும் காலங்களில் அரசு சேவை டிஜிட்டலைஸ் செய்யப்படும் என்ற ஒரு விடயம் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். நிச்சயமாக இந்த ஜனாதிபதி நிதியிலிருந்து மக்களுக்கு தேவையான பணத்தை மக்கள் விண்ணப்பிக்கும் பொழுது அது எவ்வாறு அவர்களை இலகுவாக சென்றடைய வேண்டும் அல்லது சென்றடையும் என்ற ஒரு புதியதொரு வர்த்தமானியோ அல்லது புதிய விவரங்கள் அடங்கலாக இதை கொஞ்சம் சீர் செய்ய வேண்டும். மக்கள் இதை பெற்றுக்கொள்ள இதை இலகுபடுத்த வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அத்தோடு இந்த பகல் கொள்ளையில் ஈடுபட்ட இந்த மக்கள் அரக்கர்களை, மக்களை கொன்று தின்ற இந்த அரக்கர்களை நிச்சயமாக தண்டிக்க வேண்டும். சந்திக்கின்றேன் இன்னொரு பதிவில். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.